1990களில் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் இந்த இயக்கத்தை தலித் பந்தராக இருந்த காலகட்டத்தில் தலைமையேற்ற போது புரட்சியாளர் அம்பேத்கர் என்கின்ற அந்த வார்த்தையை கூட எங்கும் நாம் பயன்படுத்த முடியாது. மதுரையில பல்வேறு அரசியல் கட்சிகளில் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகளில் அம்பேத்கர் படம் இருக்காது. இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சுவரொட்டிகளில் கூட, அவர்கள் அச்சடிக்கின்ற துண்டறிக்கையில் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய படம் இருக்காது. அம்பேத்கர் பெயரை சொல்ல முடியாது, அம்பேத்கர் பெயரை உச்சரிக்க முடியாது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் ஒளிபெருக்கி போட்டதற்காகவே உலகு பிச்சம்பட்டியில் சந்திரன் என்பவரை படுகொலை செய்த பகுதிதான் மதுரை. அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்வை தீர்மானித்த, இந்தியாவை வடிவமைத்து கொடுத்த, விளிம்புநிலை மக்களின் விடுதலைக்காக மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தை இந்த நாட்டிற்கு ஒப்படைத்த மிகப்பெரிய ஒரு ஜனநாயக பேரரசை இந்த உலகிற்கு உருவாக்கி கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பெயரை கூட மதுரையில் அன்றைக்கு நாம் பயன்படுத்த முடியாத ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் தான் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்றார். 1989இல் மாவீரன் மலைச்சாமி அவர்களை சந்திக்கக்கூடிய, அவரோடு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு அவனியாபுரம் நீலகண்டன் உருவாக்கி கொடுத்தார். அந்த தொடர்பு நமது தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அண்ணன் மலைச்சாமி அவர்கள் உருவாக்கி கொடுத்தார். 1990இல் பயணியர் விடுதியில் அண்ணன் மலைச்சாமி அவர்கள் இறந்த பிறகு நமது தலைவரை மாநில அமைப்பாளராக தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இடத்தில் இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அருமை தோழர் ஆற்றலரசு உட்பட பல பேர் அந்த இடத்தில் நாங்கள் இருந்தோம். அன்றைக்கு பொறியாளர், அவர் பேர் என்ன, ஊர்காலன் அவர்கள், ஆற்றலரசு அவர்கள் போன்றோர் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான் இந்த இயக்கத்தை தலைமை தாங்கி வழிநடத்த வேண்டும் என்று முன்மொழிந்தார்கள். பந்தல்குடி ஐயா நடராஜன் அவர்கள் அதை வழிமொழிந்தார். தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு இந்த நாட்டிற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விட்டு சென்ற இடத்தை இட்டு நிரப்பி அவரது வழியில் கொள்கை தவறாமல் போராடி இந்த நாடு முழுவதும் சிதறி கிடக்கின்ற கோடான கோடி விளிம்புநிலை மக்களின் விடுதலையை, அரசியல் விடுதலை, சமூக விடுதலையை படைக்கக்கூடிய, தமிழ்நாட்டின் அரசியல் களத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமையாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உருவெடுத்திருக்கின்றார். அந்த பெருமை மதுரையிலே விதைத்த அந்த விதை இன்றைக்கு மதுரையை கடந்து தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாட்டையும் கடந்து அண்டை மாநிலங்களிலும், அண்டை மாநிலங்களையும் கடந்து வெளிநாடுகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு வளர்ந்து நிற்கின்றது. இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அதற்கு காரணம் மதுரையில் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்களுக்கு அந்த பெருமை இருக்கிறது. அதை நாம் உரிமையோடு சொல்லலாம். எங்களுக்கு அந்த பெருமை இருக்கிறது, தகுதி இருக்கிறது. அதை அந்த நிகழ்வை நினைத்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அப்படி நமது தலைவர் அன்றைய காலகட்டத்தில் தலைமையேற்ற பிறகுதான் தமிழ்நாட்டின் அரசியல் களம் எழுச்சி தமிழருடைய வருகைக்கு முன்பு வருகைக்கு பின்பு என்று பிரித்து இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. சாதி ஒழிக என்றால் வெறுமனே ஒழியாது, அம்பேத்கர் வாழ்க என்றால் சாதி ஒழியாது. ஆக இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி சாதியாக பிறந்து கிடக்கின்றான். ஆகவே சாதியை ஒழிப்பதற்கு ஒரு அரசியல் தேவை என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுத்த அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். இந்த இயக்கத்திற்கு தலைமை தாங்கிய பிறகு கொடியை வடிவமைத்த போது நட்சத்திரம் என்கின்ற அந்த 5 முனைகளுக்கும் 5 கொள்கை முழக்கங்களை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்மொழிந்தார். இன்று வரை அந்த 5 கொள்கை முழக்கம் தான் கட்சியின் கொள்கை கோட்பாடாக இன்றைக்கு அரசியல் சமூக பண்பாட்டு களத்திலே நாம் முன்னிறுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய நெருக்கடிகளை தாங்கி இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம். ஏராளமான சாதி ஒழிப்பு போராளிகளை, கட்சியின் நிர்வாகிகளை களத்தில் இழந்திருக்கின்றோம். ரத்தம் சிந்திருக்கின்றோம், வியர்வை சிந்திருக்கின்றோம். இந்த மேடையில் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்கள் பல்வேறு வழக்குகளை சந்தித்து சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஏராளமான வழக்குகள். எல்லாளன் மீது வழக்கு, ஆற்றலரசு மீது வழக்கு, கனியமுதன் மீது வழக்கு, செல்லப்பாண்டியன் மீது வழக்கு. வழக்கை சந்திக்காத முன்னணி பொறுப்பாளர்கள் யாருமே இல்லை. வழக்குகளை சந்தித்து இந்த இயக்கம், இந்த கட்சி விரிவடைவதற்கு குடும்பத்தை மறந்து உயிருக்கு நெருக்கடி ஏற்பட்ட அந்த சூழலிலும் சாதி ஒழிப்பு களத்தில் சமரசம் இல்லாத ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் தான் இந்த மேடையில் இருக்கக்கூடிய தளபதிகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களோடு இணைந்து இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. எல்லா இடங்களிலும் நாம் பயணிக்கக்கூடிய ஒரு மாற்றம், எல்லோரோடும் இணைந்து பயணிக்கக்கூடிய மாற்றம், அரசியல் களத்தில், பண்பாட்டு களத்தில், சமூக களத்தில் புறக்கணிக்கப்பட்ட இந்த சமூகம் இன்றைக்கு தவிர்க்கப்பட முடியாத இடத்தை நோக்கி நாம் நகர்ந்திருக்கின்றோம். அதற்கு ஏராளமான விலைகளை கொடுத்திருக்கின்றோம். நமது தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவர்கள் நம்மை வெறுமனே போராட்ட களத்தில் மட்டும் வழிநடத்தவில்லை, ஒரு அறிவார்ந்த சமூகமாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய அந்த இடத்திற்கு நம்மை அழைத்து சென்றிருக்கின்றார். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் கூட்டணி அமைக்க முடியாது என்கின்ற ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றார். ஒரு காலத்தில் புறக்கணிக்கப்பட்ட சமூகம் நாம், ஆனால் இன்றைக்கு புறக்கணிக்கவே முடியாத ஒரு இடத்தை நோக்கி இந்த மக்களை அணியப்படுத்தியிருக்கின்றார். தமிழ்நாட்டு அரசியல் களம் விடுதலை சிறுத்தைகள் கைகளிலே இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளின் தலைவர்களிலே இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக நமது தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா உருவாக்கி இருக்கின்றார். அரசியல் தான் எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வு என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கு சொன்னதை, ஆக அப்படிப்பட்ட அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றும் போதுதான் எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வை எட்ட முடியும், சமூக சிக்கலை தீர்க்க முடியும், சாதி ஒழிப்பிற்கு, சாதிய முரண்பாடுகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்க முடியும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு தலைவர் இன்றைக்கு நம்மை வழிநடத்த வருகின்றார். வருங்கால சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஆளுமை மிக்க உறுப்பினர்களை அடைவதற்கான உத்திகளை இன்றைக்கு நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கையாண்டு வருகின்றார். ஆக சமூக களத்திலும் அரசியல் களத்திலும் பண்பாட்டு களத்திலும் தவிர்க்க முடியாத ஒரு மக்களாக, புறக்கணிக்க முடியாத ஒரு மக்களாக இன்றைக்கு நாம் உருவாக்கி இருக்கின்றோம். 1999 முதன் முதலில் தேர்தல் களத்திலே ஈடுபட்ட போது இன்றைக்கு ஏராளமான சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலை கடந்து பானை சின்னத்தை வென்றெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நாம் ஒரு பக்கம் இதை மகிழ்ச்சியாக கொண்டாடினாலும் விடுதலை சிறுத்தைகள் ஓடிய ஓட்டத்திற்கு, தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் கொடுத்த அர்ப்பணிப்பிற்கு, உழைப்பிற்கு, இந்த மேடையில் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்கள் செய்த தியாகத்திற்கு இன்றைக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர் என்பது மிக மிக குறைவு, 2 நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது மிக மிக குறைவு. தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியோடும் ஒப்பிட முடியாத அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் ஒரு அறிவார்ந்த தளபதிகளை கொண்ட ஒரு பேரியக்கம், தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு பெரிய கட்சி, மக்களுக்காக பேசக்கூடிய போராடக்கூடிய ஒரு கட்சி அரசியல் அதிகாரத்தை எட்டி பிடிப்பதற்கு இங்கே ஏராளமான தடைகள் இருக்கிறது என்றால் அது ஒரே தடை சாதிதான். ஏனென்றால் இங்கே அறிவாளிகளை எவனும் ஏற்றுக்கொள்வதில்லை. நமக்கு நிகராக எவனும் அறிவுபூர்வமாக அரசியல் பேசுவதற்கு இங்கே ஆளே இல்லை. ஆனாலும் நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு இங்கே பெரிய தடையாக இருப்பது சாதிதான். அப்படிப்பட்ட சாதியை தகர்த்து சமூகத்தில் ஒரு மாபெரும் ஒற்றுமையை உருவாக்கி நாடு முழுவதும் சிதறி கிடக்கின்ற கோடான கோடி ஒடுக்கப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கான அரசியல் அதிகாரத்தை படைப்பதுதான் உண்மையான சமூக விடுதலை, அரசியல் விடுதலை, பண்பாட்டு விடுதலை என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நம்மை இந்த களத்திலே அழைத்து வந்து கொண்டிருக்கின்றார். அப்படி ஓடிய ஓட்டத்திற்கு கிடைத்த விலைதான் இன்றைக்கு தேர்தல் கட்சியின் அங்கீகாரம், நமக்கு கிடைத்த பானை சின்னம். இந்த பானை சின்னம் என்பது எல்லா வீடுகளிலும் பானை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தவிர்க்க முடியாத ஒரு சின்னமாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பானை சின்னம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு விளிம்புநிலை மக்களுக்கான அரசியல் விடுதலை பெற்றுத்தரும் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்த அருமை சகோதரி தீபம் அவர்களுக்கும் தம்பி அகரன் அவர்களுக்கும் இந்த பகுதியை சார்ந்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.